அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களுக்கு சுதந்திரம், மரியாதை, நம்பிக்கை வழங்கப்படாவிட்டால் நாளைய கல்வி உயிரற்றதாகிவிடும் என்ற என்சிஆர்டி இயக்குனர் கிருஷ்ணகுமார் ஹயா அவர்களின் பொன் வரிகளை நினைவு கூர்ந்து இன்றைய வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி பார்ப்போம். இன்றைய வேலைவாய்ப்பு செய்தியானது இரண்டு அரசு உதவி பெறும் பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆசிரியர் மற்றும் தலைமை ஆசிரியர் காலி பணியிடங்களை பற்றி பார்ப்போம். அதற்கு முன்னதாக இந்த வீடியோவுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் நம்ம ஆசிரியர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காலி பணியிடம் பாருங்கள். இந்த பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காலி பணியிடம் பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம். அந்த காலி பணியிடங்களில் அறிவியல் பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடமானது மொத்தம் மூன்று இருக்குது. அதில் முதலாவதாக அறிவியல் பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடத்திற்கு உரிய கல்வி தகுதியானது பிஎஸ்சி சயின்ஸ் முடிச்சிருக்கணும், ப்ளஸ் பிஎட் முடித்து டெட் பேப்பர் டூவில் பாஸ் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி இந்த சயின்ஸ் காலி பணியிடத்திற்கு வந்து நீங்கள் இயற்பியல், வேதியியல், உயிரியல் இதில் நீங்கள் எது வேணாலும் முடிச்சிருக்கலாம். இது காமனானது தான். அதனால் நீங்கள் எந்த மெயின் சப்ஜெக்ட் முடிச்சிருந்தாலும் நீங்கள் இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி இந்த பணியிடங்களில் சயின்ஸில் மொத்தம் மூணு சொல்லியிருந்தோம். அந்த மூணில் எம்பிசிக்கு ஒரு காலி பணியிடமும், பிசிக்கு ஒரு காலி பணியிடம், எஸ்சிக்கு ஒரு காலி பணியிடம், இன சுழற்சி. மொத்தம் மூன்று பணியிடங்களில் தமிழகத்தில் உள்ள ஆண்கள் பெண்கள் அனைவரும் விண்ணப்பிக்கலாம். இது வந்து ஆண்களும் விண்ணப்பிக்கலாம், பெண்களும் விண்ணப்பிக்கலாம் இந்த பணியிடத்திற்கு. இது மூன்று காலி பணியிடம், எம்பிசி ஒன்று, பிசி ஒன்று, எஸ்சி ஒன்று. அடுத்ததாக கணிதம் பட்டதாரி ஆசிரியர். கணித பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடமானது இந்த கணித பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடத்திற்கு கல்வி தகுதியானது பிஎஸ்சி மேக்ஸ் ப்ளஸ் பிஎட் முடித்து டெட் பேப்பர் டூவில் முடிச்சுக்கலாம். நீங்கள் அதிகபட்சமாக எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். அதே மாதிரி இந்த பணியிடத்திற்கு பிசி முஸ்லீம் இன சுழற்சியில் இவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். தமிழகத்தில் உள்ள ஆண்களாக விண்ணப்பிக்கலாம், பெண்களும் விண்ணப்பிக்கலாம் முஸ்லீமாக இருந்தால். அதே மாதிரி பிசி முஸ்லீம் தான் இருக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வரலாறு பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம். இந்த வரலாறு பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடத்திற்கு உரிய கல்வி தகுதியானது பிஏ ஹிஸ்ட்ரி முடிச்சிருக்கணும். வரலாறு தான். இதுக்கு நம்ம கடந்த வீடியோக்கெல்லாம் பார்த்தா சமூகவியல் வந்திருந்தது. இதில் வரலாறு சமூகவியல்னு கொடுத்துருந்தீங்கன்னா நீங்கள் வரலாறு இருக்கலாம், புவியியல் முடிச்சிருக்கலாம், குடிமையியல் முடிச்சிருந்துருக்கலாம். ஆனால் இங்கே வந்து வரலாறு மட்டும்தான். இதில் பிஎட் முடிச்சிருக்கணும், டெட் பேப்பர் டூவில் நீங்கள் பாஸ் பண்ணியிருந்திருக்கணும். அதாவது தமிழக அரசு நடத்தக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வு, மத்திய அரசு நடத்தக்கூடிய சி டெட்டில் அது இவங்க எடுத்துக்கிற மாட்டாங்க.
அடுத்ததாக பாருங்கள், இந்த பணியிடத்திற்குரிய ரோஸ்டர் இன சுழற்சியானது எம்பிசி எம்பிசி மற்றும் அதாவது மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சீர்மரபினர் மற்றும் இந்த பணியிடத்திற்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அடுத்ததாக பாருங்கள், இந்த மூன்று வகையான பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடத்திற்கு அரசு வழங்கக்கூடிய சம்பளம் தான் வழங்குவாங்க. இவர்களுக்குரிய சம்பளமானது முப்பத்தாறாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி இரநூறு வரைக்கும் வழங்கப்படும். அதே மாதிரி இந்த பணியிடங்கள், இந்த மொத்தம் ஐந்து பணியிடங்கள் இந்த பள்ளியில் ஏற்பட்டிருக்கிறது. இந்த ஐந்து பணியிடத்திற்கும் விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் வந்து இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அதே மாதிரி இந்த முகவரி கொடுத்துருக்காங்க. செயலர் ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி அரசு உதவி பெறும் மேல்நிலைப்பள்ளி, இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பொள்ளாச்சி ரோடு, உடுமலைப்பேட்டை, திருப்பூர் மாவட்டம். இந்த முகவரிக்கு உங்களுடைய விண்ணப்பங்களை அனுப்பிடணும். அடுத்ததாக பாருங்கள், இரண்டாவதாக ஏற்பட்டிருக்கக்கூடிய பள்ளியில் உள்ள வேலைவாய்ப்பு. அந்த பள்ளியில் தலைமை ஆசிரியர் காலி பணியிடம் ஏற்பட்டிருக்கு. இந்த பணியிடத்திற்கு ஆசிரியர் தேவைன்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அந்த தலைமை ஆசிரியருக்குரிய கல்வி தகுதி பாருங்கள், எம்ஏ ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கலாம், அல்லது எம்எஸ்சி ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கலாம், எம்காம் ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கலாம். நீங்கள் எனி டிகிரி முடிச்சிருக்கலாங்க. எந்த டிகிரி வேணாலும். யூஜி இருக்கக்கூடாது, பிஜி தான். பிஜி முடிச்சிருந்து ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கணும். முடித்திருந்தால் நீங்கள் இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி இது யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்னா, தமிழகத்தில் உள்ள ஆண்கள் பெண்கள் அனைத்து மாவட்டத்தை சேர்ந்தவர்களும் இந்த பணியிடத்திற்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி இவங்க ஒரு நிபந்தனை கொடுக்குறாங்க. இது தலைமை ஆசிரியர் பணியிடம்ன்றதுனால எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அது வந்து அரசினுடைய நாம்ஸ் படி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் நீங்கள் தலைமை ஆசிரியராக முடியும். ஆசிரியராகலாம், ஆனால் தலைமை ஆசிரியருக்கு எக்ஸ்பீரியன்ஸ், ஆசிரியருக்கு எக்ஸ்பீரியன்ஸு தேவையில்லை. அவங்க அந்த டெட் பேப்பர் டூவில் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். அவங்க தனியாக ஏதாவது டெஸ்ட் வைப்பாங்க இன்டர்வியூவில், அதுக்கு நீங்கள் பாஸ் பண்ணணும். ஆனால் இந்த தலைமை ஆசிரியர் பணியிடத்துக்கு மட்டும் தமிழகம் முழுவதும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு டெஸ்ட் வச்சு, அதாவது பணி அனுபவத்தோடு சேர்ந்த டெஸ்ட் வச்சு எடுப்பாங்க. இப்போ பணி அனுபவம்னு சொல்லியிருக்காங்க. அங்கீகாரம் பெற்ற பள்ளியில் பத்து ஆண்டுகள் பட்டதாரியாகவும் இருக்கலாம், அல்லது முதுகலை பட்டதாரி ஆசிரியராகவும் பணியாற்றிருக்கலாம். சிலருக்கு சந்தேகம் ஏற்படும், எந்த பள்ளி அங்கீகாரம் பெற்ற பள்ளி இருந்தால் போதுமானது. அவங்க சொல்லலை, தமிழ் மீடியம்னு சொல்லலை, ஆங்கில மீடியம்னு சொல்லலை, எதுவும் பிரித்து கொடுக்கல. அவங்க அங்கீகாரம் பெற்றதுனால மெட்ரிகுலேஷனும் அங்கீகாரம் பெற்றதான், சிபிஎஸ்சி ஸ்கூலும் அங்கீகாரம் பெற்றதான். ஆனால் ஒரு நிபந்தனை இருக்குது, இந்த பணி அனுபவத்துக்கு சான்று வேணும். பணி அனுபவத்துக்கு சான்று இருந்தால் தான் நீங்கள் முன் அனுபவம் பெற்றிருக்கீங்க அப்படின்னு உறுதியாக ஏற்றுக்கொள்ள முடியும். அப்போ அந்த சான்று யார்கிட்ட வாங்குறது அப்படின்னா இவங்க அதையும் கொடுத்துட்டாங்க கைடன்ஸ். டிஇஓ டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷனல் ஆஃபீஸர் அல்லது சிஓ, முதன்மை கல்வி அலுவலர், சீஃப் எஜுகேஷனல் ஆஃபீஸர், இவங்க ரெண்டு பேர்கிட்ட நீங்கள் வாங்கியிருக்கலாம். இல்லை அப்படின்னா மெட்ரிகுலேஷனுக்கு ஒரு DO இருப்பாங்க, நீங்கள் அவங்ககிட்ட கூட வாங்கியிருந்துருக்கலாம். குறிப்பிட்ட காலங்களில் இருந்துச்சு மெட்ரிகுலேஷனுக்கு டிஓஸ், அந்த டிஓஸ்ட்டு நீங்கள் வாங்கியிருக்கலாம், அந்த சர்டிஃபிகேட்டும் செல்லும். இப்போது இப்போ உங்களுக்கு டவுட் கிளியர் ஆயிடுச்சு. அரசு அங்கீகாரம் பெற்றது எந்த ஸ்கூல்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அங்கே நீங்கள் சர்வீஸ் பண்ணியிருந்துருக்கணும் பத்து வருஷம் குறைஞ்சது. நீங்கள் அதிகபட்சமாக எவ்வளோ நாள் இருக்கலாம், அதுக்கு அதிகபட்சமாக இருந்தால் முன்னுரிமை கொடுத்தாலும் கொடுக்கலாம். ஆனால் அதிகபட்சமாக எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஏஜும் அதிகமாக இருந்திருக்கும். ஆனால் அது இங்கே மேட்ரு இல்லை, ஏஜ் லிமிட்டில் அவங்க எதுவுமே சொல்லலை. அதுதான் பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லிட்டாங்க. நீங்கள் அந்த பணி முன்னனுபவ சான்றிதழ் கண்டிப்பாக நீங்கள் இணைக்கணும். இணைச்சி தான் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். பணி முன்னனுபவம் இல்லாதவங்க அப்ளை பண்ண முடியாது. அடுத்தது பாருங்கள், இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் வந்து ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அடுத்ததாக இவர்களுக்குரிய சம்பளம் வந்து அரசு வழங்கக்கூடிய சம்பளம் தான். இந்த விண்ணப்பங்களை நீங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி: பள்ளி செயலர், நாடார் மேல்நிலைப்பள்ளி, ரயில்வே பீடர் ரோடு, ராஜபாளையம், விருதுநகர் மாவட்டம். இங்கே நீங்கள் இந்த முகவரிக்கு நீங்கள் விண்ணப்பங்களை அனுப்புனா போதுமானது. அவங்க உங்களை இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. சில இதில் இன்டர்வியூ வச்சு எடுப்பாங்க, சில இதில் நம்ம அப்ளிகேஷனை பார்த்து எடுக்கிறேன்னு தான் சொல்கிறாங்க. அதனால் அது எதுவுமே தெரியாது. ஆனால் இந்த இரண்டு பள்ளிகள்லையுமே எந்த விதமான மொபைல் நம்பரும் எதுவும் அவங்க நமக்கு கொடுக்கல. ஒரு சிலர் நோட்டிஃபிகேஷன்லேயே மொபைல் நம்பர் கொடுக்குறாங்க. அவங்ககிட்ட நம்ம சந்தேகம் கேட்டு போயிடலாம். இவங்ககிட்ட சந்தேகம் கேட்க வாய்ப்பு இல்லை. நீங்கள் உங்களுக்கு ரிலேட்டிவ்ஸோ தூரமாக இருக்கிறவங்க, வெளி மாவட்டத்துக்காரங்களை வந்து ரிலேட்டிவ்ஸ்கிட்ட சொல்லி நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறலாம். யாராவது தெரிஞ்சவங்களை அனுப்பி விசாரித்து கேட்டு ஊர வரலாம். ஏன்னா லேடிஸ் டீச்சர்ஸ் அங்கேருந்து வந்து விசாரிச்சுட்டு போக முடியாது. சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம நண்பர் வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசினார் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து, சார் இன்றைக்கி வேலை வாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் வர்றதே பெரிய விஷயமா இருக்குது, அதனால் நாங்கள் எங்கே வந்தாலும் இப்போ ரெண்டு மூணு இடத்துல வந்துருந்தது, நான் அங்கே நேரடியாகவே போய் கேட்டுட்டு வந்துட்டேன். கேட்டுட்டு வந்து நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்களா ஆட்கள் யாரையும்? ஒரு சில மேனேஜ்மெண்ட்டில் ஏற்கனவே அவங்க வந்து செல்ஃப் ஃபைனான்ஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க, அவங்கள போடுறாங்க. ஒரு சில இடங்களில் வந்து புதுசாக ஃப்ரெஷ்ஷாக எடுக்கிறாங்க. அதனால் நான் முன்னாடியே போய் கேட்டு வந்துடுவேன் சார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் ஒரு சிலர் இருக்கத்தான் செய்கிறாங்க. சரி, எது எப்படியோ நீங்கள் நம்ம அப்ளை பண்ணுவது நம்ம கடமை. வாய்ப்புகள் வந்து வந்திருக்கு, நம்ம பயன்படுத்துவோம். அது கிடைக்கிறதும் கிடைக்காது ரெண்டாவது முடிவு எடுத்துக்கலாம். நம்ம அப்ளை பண்ணுறதை பண்ணிடுவோம். சரி பாருங்கள், இது எப்படி அப்ளை பண்ணுறேன்னு பாருங்கள். சுய விவரங்கள் அடங்கியது புகைப்படம் ஒட்டிய ஒரு விண்ணப்பத்தை நாம் தயார் பண்ணிக்கிறணும். உங்கள் நம்ம பயோடேட்டாவை அதில் தயார் பண்ணிக்கிட்டு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணிக்கிறணும். கீழே உங்கள் செல்ஃப் அட்டஸ்டேஷன் உங்களுடைய கையெழுத்து கீழே கண்டிப்பாக இருக்கணும். அதே மாதிரி அது கூட இணைக்க வேண்டிய இணைப்புகள் பார்த்திங்கன்னா அனைத்து விதமான கல்வி சான்றிதழ் நகல்கள், பிறப்பு சான்று நகல், ப்ளஸ் எம்ப்ளாய்மெண்ட்டோட நம்பர், அந்த டீட்டெயில்ஸ் இருந்தால் நீங்கள் அதை இணைச்சிட்டிங்கன்னா நல்லது. அது கூட நீங்கள் என்ன செய்யணும்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கண்டிப்பாக கேட்பாங்க ஒரு சிலர் வந்து. ஏன்னா இட இடஒதுக்கீடு பிரித்து தான் போஸ்ட் கொடுக்குறாங்க, அது கேட்பாங்க. அதனால் நீங்கள் அதையும் இணைச்சி அனுப்பிடலாம்.
இந்த வீடியோ சார்பாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களை போன்று வேலை தேடும் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆசிரியர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.